A short time ago, the U.S. military carried out massive precision strikes on the three key nuclear facilities in the Iranian regime, Fordow, Natanz, and Esfahan. Everybody heard those names for years as they built this horribly destructive enterprise. Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat posed by the world's #1 state sponsor of terror.
வணக்கம் மக்களே. இஸ்ரேல் ஈரான் போர் மிகப்பெரிய அளவில் விரிவடைஞ்சிருச்சு. ஒரு போருடைய உச்சபட்ச நிலை அடைஞ்சிருச்சு. மிகப்பெரிய அளவில் ஈரானும் இஸ்ரேலும் ஒன்றை ஒன்றி மாறி மாறி தாக்கிக் கொள்கிறார். இன்னைக்கு இஸ்ரேல் அடித்தா மறுநாள் ஈரான் அடிக்குது. ஈரான் மிகப்பெரிய அளவிலான கொத்து குண்டுகளை, கிளஸ்டர் பாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிளஸ்டர் பாம்ஸை இஸ்ரேல் மீது வீச துவங்கிட்டது. இஸ்ரேலுடைய மிகப்பெரிய மருத்துவமனை சொராக்கா அப்படின்னு ஒரு மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை முற்றிலுமாக இன்றைக்கு தற்போது வீழ்த்தப்பட்டது. மிகப்பெரிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய அந்த நோயாளிகள் வந்து வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவிலான உயர்ந்த கட்டிடங்கள், டெல்லவில் இருந்த மிகப்பெரிய கட்டிடங்கள்லாம் ஈரான் வந்து அடித்து வீழ்த்தி விட்டது. ஈரான் நாடே எங்களை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் மக்கள் அங்கே வந்து கூக்குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. தெரியாம பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுடைய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் பொதுமக்களை சந்திக்கும் போது ஒரு இஸ்ரேல் குடிமகன் என்ன கேட்குறேன்னா, எதற்காக நீ ஈரான் மீது தாக்குதல் நடத்துறீங்க? ஈரானுடைய பலம் தெரிஞ்சு தானே நீங்கள் ஈரான் மீது தாக்குதல் நடத்திருக்கணும். இப்போது ஈரான் மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் மேலே நடத்திட்டு இருக்கு. இதனால் அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, எங்கள் சொத்துக்களை இழந்து நடுத்தெருவில் நிற்கிறோம், எதற்காக இந்த வேலையை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் குடிமக்களே அந்த இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் சட்டையை பிடிக்காத குறையாக கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஈரான் செஜில் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய அந்த பேலிஸ்டிக் மிசைலை எடுத்து தாக்க துவங்கி விட்டார்கள். இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா ஒரு பக்கம் களத்தில் இறங்க நினைத்தாலும் ஈரானுக்கு ஆதரவாக நார்த் கொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங் உன் களத்தில் இறங்குவார் அப்படின்னு செய்திகள் வருது. மேலும் ரஷ்ய அதிபரும் ஈரானுக்கு அதிபராக ஆதரவாக களத்தில் இறங்குவார் அப்படின்னு செய்திகள் வருது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இஸ்ரேல் ஈரான் போர், இந்த போர் ஆரம்பித்தது இஸ்ரேல் தான் என்றாலும் தற்போது இஸ்ரேலை நாயடி பேயடி அடிச்சிட்டு இருக்காங்க ஈரான் அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஏனென்றால் இஸ்ரேல் இப்போ அலற துவங்கி விட்டது. ஏனென்றால் ஈரான் வந்து பார்த்தீங்கன்னா கிளஸ்டர் பாம்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய கொத்து குண்டுகள் அதை வந்து இஸ்ரேல் மேலே வீச துவங்கிட்டாங்க. கிளஸ்டர் பாம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏவுகணை வருது இல்லையா, அந்த ஏவுகணை ஒரு இலக்கை தாக்க வரும்போது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பல குண்டுகளை வந்து சிதறி வீசிக்கிட்டே வரும். ஸோ அந்த குண்டுகள் கொத்து கொண்டா போய் பல்வேறு இலக்குகள் மேலே விழும். அது எங்கேயாவது விழும்.
அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. அவங்க கட்டிடங்கள் சேதமடையும். அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகள் ஏற்படும். ஸோ இதுதான் கிளஸ்டர் பாம்ஸ். ஏவுகணையும் வந்து ஒரு இலக்கை தாக்கும். அந்த ஏவுகணையிலேருந்து சில பல அந்த வெடிகுண்டுகளும் வீசப்படும். ஸோ இதுதான் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக தற்போது இஸ்ரேலுக்கு இருக்குது. இஸ்ரேலுடைய சென்ட்ரல் பவர் கிரிட் வந்து ஈரானால் முழுவதுமாக நொறுக்கப்பட்டது. இஸ்ரேலில் மிகப்பெரிய அளவில் மின்சாரம் வந்து இல்லை. மிகப்பெரிய அளவில் அந்த நாடே வந்து இருளில் சூழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலுடைய பொதுமக்களே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேல் நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை பார்த்து கேள்வி கேட்க துவங்கிட்டாங்க. ஏன் வந்து ஈரான் அடிச்ச, ஈரானுடைய சக்தி தெரியணும் இல்லையா, ஸ்ட்ரென்த் தெரியாமல் ஏன் ஈரான் கூட மோதுன, இப்போ மிகப்பெரிய அளவில் அவன் தாக்குதல் நடத்துகிறான், அப்படி இருக்கும்போது நீ ஏன் வந்து இந்த வேலையை செஞ்ச அப்படின்னு சொல்லி அங்கே உள்நாட்டிலேயே வந்து இஸ்ரேல் அதிபருக்கு எதிராக வந்து போராட்டங்கள் வெடிச்சிருக்கு, எதிர்ப்புகள் அதிகரிக்க தொடங்கிட்டு இருக்கு. அதாவது வாழ்க்கை வந்து ஒரு வட்டங்க. இன்னைக்கு மேலே இருந்தால் நாளைக்கு அது கீழே வரும், இன்னைக்கு கீழே இருந்தால் நாளைக்கு அது மேலே போகும். இதுதான் வாழ்க்கை. இது ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தான். நேற்று வந்து நீ வந்து பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் நாயடி அடித்த, இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை ஒரு காங்கிரீட் குவியலாக மாற்றியது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே இஸ்ரேல் ஈரானால் நாயடி பேயடி வாங்கிட்டு இருக்கு. சாவு தான் ஒவ்வொருத்தன் இஸ்ரேலில் இருக்கான். உண்மையில எனக்கு பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. ஏனென்றால் இந்த பாலஸ்தீனத்தில் வரக்கூடிய வீடியோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அப்பாவி குழந்தைகள் 56,000 பேரை கொன்று குவிச்சிருக்காங்க. குழந்தைகளுக்கு கை இல்லை கால் இல்லை. ஒரு பையன்லாம் ஒரு வீடியோவில் மண் அள்ளி வாயில போட்டு சாப்பிட்றான். அவன் என்ன கேட்குறான் அந்த பையன், அந்த நிவாரணப் பொருட்களையாவது எங்கிட்ட உள்ளே விடுங்க, நாங்கள் அதை எடுத்து சாப்பிட்டுக்கிறோம், அதை கூட விடாமல் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு ஒரு சின்ன பையன் கேள்வி கேட்டுட்டு பசி கொடுமையில் கீழே இருக்க மண் எடுத்து வாயில் போகிறான். இதெல்லாம் வந்து கொடுமையின் உச்சம். அப்பேற்பட்ட ஒரு போர் குற்றவாளி தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து இன்னைக்கு இஸ்ரேலில் நாயடி பேயடி அடிக்கிறதை நான் உண்மையிலே மனதார வரவேற்கிறேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். ஏனென்றால் அப்பாவி மக்கள், அப்பாவி குழந்தைகள் 56,000 பேரை கொன்று குவிச்சிருக்கான். ஸோ அப்பேற்பட்ட இஸ்ரேலை இன்னைக்கு ஈரான் நாயடி பேயடி அடிப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது. நம்ம சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர்கள் சார்பாகவும் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் சுப்ரீம் லீடர் அயத்துல்லா அல் கமேனி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை, நம்முடைய மரியாதையை செலுத்துகிறோம். இந்த மாதிரியான ஒரு தலைவர் தான் வந்து நமக்கு தேவை. என் நாட்டை தொட்டியா உன் நாட்டை நான் விட மாட்டேன், என் கூட மோதிட்டியா உன்னை வச்சு செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு 80 வயசு தலைவர், கிட்டத்தட்ட 85 வயது அவருக்கு ஆகிறது. அப்படி இருந்தாலும், அதாவது கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்கல்ல, வயதான ஒரு 85 வயது மனிதர் எப்படி அடிக்கிறார் பாருங்க. அதாவது இங்கிலீஷில் ஒரு படம் உண்டு, ஒமர் முக்தார் அப்படின்னு. ஒரு வயதான ஒரு கிழவர் தான் அந்த போர் பயிற்சியில் அப்படி ஈடுபட்டு தன்னுடைய நாட்டை காப்பாற்றுவார். ஸோ எனக்கு அயத்துல்லா அல் கமேனி அவர்களை பார்க்கும்போது ஒமர் முக்தார் படத்தில் வரக்கூடிய அந்த கதாநாயகன், அந்த வயதான ஒரு தாத்தா தான் ஞாபகம் வருகிறார். அந்த அளவுக்கு ஒரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவர் தான் அயத்துல்லா அல் கமேனி அவர்கள். அவரை போன்ற தலைவர்கள் தான் நம்முடைய நாடுகளுக்கு தேவை. டொனால்ட் ட்ரம்ப் சார்ந்த அந்த ரிபப்ளிகன் கட்சியிலேயே டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர துவங்கிவிட்டது. ஏனென்றால் போரை ஒரு நாடு நடத்தணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு செலவழிக்கணும். ஸோ அது தேவையா அப்படிங்கிற அளவுக்கு ட்ரம்ப் வந்து யோசிக்கிறார். ஒரு பக்கம் தாக்குதல் நடத்துவோம் அப்படிங்கிறாரு, இன்னொரு பக்கம் மேபி ஆர் மே not பிங்கிறாரு, இன்னொரு பக்கம் வந்து நான் அமைதியை விரும்புகிறவன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிறாரு. பட் ஆனால் இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஈரான் தரப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வடகொரிய அதிபர் கிம் ஜாங் ஓப்பனாக தன்னுடைய ஆதரவை ஈரானுக்கு தெரிவித்து விட்டார். ஈரானுக்கு என்ன உதவிகள் வேண்டுமானாலும் செய்ய தயார் அப்படின்ட்டாங்க. இன்னொரு பக்கம் சீனாவிலிருந்து விமானங்கள் ரகசியமாக ஈரானில் தரையிறங்குது. ஈரானில் வந்து சீனாவுடைய நாட்டு ஆயுதங்கள் மிகப்பெரிய அளவில் ஈரானுக்கு கொடுக்கப்படுது. ரஷ்யா ஓப்பனாக நாங்கள் ஈரானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டாங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் ஈரானுக்கு ஆதரவு அதிகரித்து கொண்டே போகுது. முன்னணி செய்தி சேனலான பிபிசி வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிட்டு வர்றாங்க. நடுநிலையான செய்திகளை பார்க்கணுன்னா அல் ஜசீராவை பாருங்கள், இல்லைன்னா ஆன்லைனில் வந்து மெஹர் டிவின்னு ஒன்று இருக்குது, அதை பாருங்கள். நடுநிலையான செய்திகள் வரும். பிபிசி மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் என்ன ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இஸ்ரேலுக்கு அயத்துல்லா அல் கம்னேனியை நீ கொல்லணும்னு நினச்சேன்னா மிகப்பெரிய பிரச்சனையை இஸ்ரேல் வந்து சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கிடையில் நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, மதிப்பிற்குரிய அயத்துல்லா அல் கம்னேனி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தாருடன் 3 விமானத்தில் அவர் ஓமன் நாட்டில் இருக்கக்கூடிய மஸ்கட் என்ற நகரத்தில் தஞ்சம் அடைந்து விட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் போர் அப்படிங்கிறது தொடரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களத்தில் குதித்தாலும் மிகப்பெரிய அளவில் ஈரானுக்கு சப்போர்ட் செய்வதற்கு உலக நாடுகள் தயாராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ரஷ்யா, நார்த் கொரியா, சைனா இந்த 3 நாடுகளும் ஓப்பனாகவே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இது மிகப்பெரிய அளவில் போருக்கு வழிவகுக்கும். மூன்றாம் உலகப் போர் கூட ஏற்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மிகப்பெரிய அளவில் கச்சா எண்ணெயுடைய விலை உயரும். அதன் காரணமாக பெட்ரோல், டீசல் போன்ற பொருட்களுடைய விலை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இஸ்ரேல் ஈரானுடைய நிலை. ஓப்பனாக சொல்ல போனால் ஈரான் இஸ்ரேலை நாயடி பேயடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேல் கதற துவங்கி விட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.